வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். உலகத்தின் போக்கில் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது எல்லோரும் வியப்பாக பார்த்த வண்ணம் இருக்கிறார்கள். யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் பல்வேறுபட்ட சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அப்படியான ஒரு அனர்த்தம் தான் இப்பொழுது இலங்கையை புரட்டி போட்டிருக்கிறது. அவசர கால நிலை இப்பொழுது இலங்கையிலே பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட உதவிகள் இலங்கைக்கு வந்த வண்ணம் இருக்கின்றன. அவைகள் தொடர்பாகத்தான் இன்றைக்கு பார்க்க போகிறேன். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். என்னவென்று சொன்னால், அண்மைய நாட்களாக ஏற்பட்டிருக்கின்ற இந்த பெரும் பிரச்சனை, இயற்கை சீரின்மை காரணமாக ஏற்பட்டிருக்கின்ற பேரிடர் காரணமாக பல்வேறுபட்ட உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை கிடைக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் இறந்திருக்கிறார்கள் என்றும் இருபத்தி இரண்டு குழந்தைகளை காணவில்லை என்கின்ற தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட இடங்களிலே மண் சரிவுகள் ஏற்பட்ட வண்ணம் இருக்கின்றன. வெள்ளப்பெருக்குகள் அதிகரித்து இருக்கின்றன. மக்கள் தங்கள் இடங்களை விட்டு இடைத்தங்கல் முகாம்களுக்கு நகர்ந்திருக்கிறார்கள். பலரை காணவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான நிலையில் இலங்கையில் இலங்கை ஜனாதிபதியால் எதிர்க்கட்சிகள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒரு கூட்டம் இடம்பெற்றது. அந்த அவசர கூட்டத்தின் பிற்பாடு நாட்டினுடைய நிலைமை அவசர கால நிலை இப்பொழுது பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. பாடசாலைகள், கோவில்கள் மற்றும் மக்கள் பாதுகாப்பாக கருதுகின்ற இடங்களிலே இப்பொழுது மக்கள் அமர்த்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். சொல்லொணா துயரம் நாட்டிலே ஏற்பட்டிருக்கிறது. வெள்ளம் இன்னும் பெருகிக் கொண்டே இருக்கிறது. நீர்நிலைகளின் அதிகரிப்பு இன்னும் தொடர்ந்த வண்ணமே இருக்கிறது. இரணைமடு குளத்தினது நீர்மட்டம் நாற்பது அடியை தாண்டி இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு எடுக்கப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் நாற்பது அடியை தாண்டி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதனை ஒட்டி இருக்கின்ற பிரதேசங்கள் பெரும் நீர் அபாயத்தை சந்திக்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் கடல் மட்டமும் இப்பொழுது உயர்வடைந்திருக்கிறது. அது தவிர நீரின் போக்கு குறைந்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அலைகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக இரணைமடு குளத்தில் இருக்கின்ற நீரின் வெளியேற்றமும் குறைவடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு பிரதேசத்திலே ஒரு சில பகுதிகள் நீரிலே மூழ்கின்ற அபாயம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் அனுராதபுரம், நுவரேலியா, பதுளை, கண்டி ஆகிய பிரதேசங்கள் அதிக பாதிப்புகளை சந்தித்திருப்பதாக தரவுகள் தெரிவித்திருக்கின்றன. இதுவரைக்கும் இந்த செய்தியை நான் ஒலிப்பதிவு செய்கின்ற வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் இறந்திருக்கிறார்கள் என்றும் நூற்றி தொண்ணூற்றி மூன்று பேரை காணவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏழு லட்சத்தி எழுபதினாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிப்படைந்திருக்கிறார்கள் இந்த வெள்ளத்தினால் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாட்டினுடைய இருநூற்றி ஆறு வீதிகள் தடைப்பட்டிருக்கிறது என்றால் மக்களின் இயல்பு வாழ்க்கை எவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. பத்துக்கும் அதிகமான பாலங்கள் முற்றுமுழுதாக நீரிலே மூழ்கி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்கா, இந்தியா போன்ற நாடுகள் இப்பொழுது இலங்கைக்கு உதவிகளை வழங்க முன்வந்திருக்கின்றன. இந்தியாவிலிருந்து ஒரு தொகுதி உலங்கு வானூர்திகள் இங்கே வருகை தந்து இங்கே இருக்கின்ற மக்களை காப்பாற்றுகின்ற பணியிலே ஈடுபட்டிருக்கிறது. அமெரிக்காவும் இப்பொழுது உதவிக்கரம் நீட்டியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியின் இடர்கால நிதி தொடர்பாக இப்பொழுது ஒரு கணக்கு இலக்கங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. வெளிப்படைத்தன்மை கொண்ட இந்த கணக்கு இலக்கங்களிலே இவற்றுக்கு உதவிகளை செய்பவர்கள் செய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தனிப்பட்ட விதத்திலே இவற்றை வைத்துக்கொண்டு பண சேகரிப்பில் ஈடுபடுபவர்களுக்கு தயவு செய்து உதவிகள் வழங்க வேண்டாம் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இலங்கை அரசாங்கத்தால் ஒரு நிதி திட்டம் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றினூடாக நீங்கள் நிதி உதவிகளை செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் பல்வேறுபட்ட இடங்களிலே பாதிப்புகள் ஏற்பட்ட வண்ணமே இருக்கிறது. கண்டியிலே ஏற்பட்ட ஒரு மண் சரிவிலே இருபது குழந்தைகள் உட்பட நூற்றி இருபது பேரை காணவில்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள். பத்து பேர் சடலங்களாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது யாராலும் புரிய முடியாத ஒரு புதிராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. முல்லைத்தீவு பகுதி எல்லாவித தொடர்புகளும் துண்டிக்கப்பட்ட நிலையிலே இருந்து வருகிறது. இப்பொழுது இலங்கையிலே இருந்து வருகின்ற இந்த ஃபைபர் தொலைபேசி நெட்வொர்க்கும் செயலிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அது கேபிள் ஊடாக பயணித்து வருகின்ற அந்த தொலைபேசி சேவை இப்பொழுது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால் நீர்நிலைகளில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் காரணமாக அவை துண்டிக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மொபிட்டல் தொலைபேசி இலக்கம் இப்பொழுது வேலை செய்கிறது. இன்றைய தினம் அந்த மொபிட்டல் வலையமைப்பு இருக்கின்ற தலைமையகத்தில் எத்தனையோ வகையான மக்கள் அங்கே கூடியிருந்தார்கள். ஏனென்று சொன்னால் மொபிட்டல் நிறுவனம் மட்டுமே இப்பொழுது அங்கே வேலை செய்து வருவதாகவும் மக்களது தொலைபேசிகள் யாவும் துண்டிக்கப்பட்டிருக்கின்றன என்றும் இப்பொழுது ட்ரோன்கள் மூலமாக மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா அல்லது மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்களா என்பது தொடர்பாக அவதானிப்புகளை மேற்கொள்வதற்கு விமானப்படை நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. இருந்த வேளையிலும் பல்வேறுபட்ட மக்களை அணுக முடியாத ஒரு நிலை இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வட்டுவாகல் பாலம் முற்றுமுழுதாக மூடியிருக்கிறது. அங்கே மக்களை மீட்கின்ற பணியிலே பல்வேறுபட்ட நபர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். மன்னார் பகுதியிலே பதினான்கு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் இருபத்தி ஏழு பேருக்கு பலத்த காயங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட இடர்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் இது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில் ஒரு சிலர் செய்கின்ற களியாட்ட வேலைகளை தவிர்க்குமாறு கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது வெள்ளம் நிரம்பி வழிகின்ற இடங்களுக்கு சென்று அங்கே செல்ஃபி எடுப்பது, அந்த நீரிலே குளித்து விளையாடுவது போன்ற செயற்பாடுகளை பலர் செய்து வருகிறார்கள் என்றும், அது தவிர இந்த ஏஐ மூலமாக மேற்கொள்ளப்படுகின்ற பல்வேறுபட்ட காணொளிகள் இவை எது உண்மையாக இடம்பெறுகிறது எது பொய்யாக இடம்பெறுகிறது என்பது தெரிய முடியாமல் இருக்கிறது. ஒரு சில காணொளிகளை வைத்துக்கொண்டு மீட்பு பணிகளை செய்வதற்கு விமானப்படையும் இலங்கை இராணுவத்தினரும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்ற வேளையில் உண்மையான இடங்களுக்கு சென்று உதவிகளை வழங்க முடியாத நிலைமை இருப்பதாகவும் இவற்றை தவிர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டுமே மேற்கப்படுகிறது, கடவுளிடம் எல்லோரும் பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள், மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதாக. அதே வேளையில் montreal இல் அமைந்திருக்கின்ற திருமுருகன் ஆலயத்திலே மக்களுக்கான பண சேகரிப்பு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
உதவி செய்ய விரும்புபவர்கள் நீங்கள் அங்கே உதவிகளை செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சியில் இருக்கின்ற கனகாம்பிகை குளமும் இப்பொழுது நிரம்பி வழிவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி சேவைகள் களத்துக்கு சென்று வழங்கி வருகிறார் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன். முல்லைத்தீவு பரந்தன் பிரதான வீதியில் கண்டாவளை தொடக்கம் புளியம்பொக்கனை சந்தி வரையிலான பகுதிகள் அண்ணளவாக ஒன்று தசம் ஆறு இஞ்சி உயரத்துக்கு வெள்ள நீர் ஆபத்தாக பாய்வதால் மறு அறிவித்தல் வரை போக்குவரத்துக்கு தடை செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாந்தை மேற்கு மன்னார் மாந்தை மேற்கு பள்ளமடு வைத்தியசாலை முற்றாக நீரிலே மூழ்கி இருக்கிறது. விடத்தல் தீவில் விடத்தல் தீவு சந்தியும் வெள்ளத்திலே மூழ்கி இருக்கிறது. மன்னார் மாந்தை மேற்கு கள்ளியடி வரலாறு காணாத வெள்ளத்தை சந்தித்திருக்கிறது. இதே வேளையில் யாழ்ப்பாணம் குருநகர் குருநகர் பகுதியில் ஏற்பட்டிருக்கின்ற அசாதாரண சூழ்நிலை காரணமாக மக்கள் அங்கே இடம்பெயர்ந்து ஒரு முகாம் ஒன்றிலே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவரை அரசாங்க அதிபர் பிரதீபன் சென்று பார்வையிட்டிருக்கிறார். கிளிநொச்சி கண்டாவளை பகுதியும் நீரிலே மூழ்கியிருக்கிறது. கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட பிரதேசங்களில் வெள்ளத்தில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் நடவடிக்கைகளில் இராணுவத்தினரும் போலீசாரும் பொதுமக்களும் ஈடுபட்டு வருகிறார்கள். இம்மீட்பு நடவடிக்கைகளுக்கு தேவையான ஏற்பாடுகளை மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்கள் களத்திலிருந்து செய்து வருகிறார். அதே வேளையில் யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியிலே வீரமகாளியம்மன் கோவில் அடியில் ஒரு வீட்டுக்குள் முழுமையான வெள்ளம் புகுந்திருக்கிறது. யாழ்ப்பாணம் மாவட்டம் சீரற்ற காலநிலை காரணமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று நபர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்திருக்கிறார். குறித்த சீரற்ற காலநிலையால் ஒரு உயிரிழப்பு சம்பவம் இடம்பெற்றிருப்பதுடன் இரண்டு நபர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு இரண்டு வீடு முழுமையாகவும் நூற்றி எட்டு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் இரணைமடு நீர்த்தேக்கத்தின் நீரோந்து பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் தொடர்ந்தும் அதன் வான் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இருந்தும் பெருக்கெடுத்தோடும் வெள்ள தடுப்பணை உடைத்ததால் அந்த பகுதியில் அதிக ஆபத்துக்கள் இருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவித்திருக்கிறது. அதே வேளையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் முல்லைத்தீவு பரந்தன் வீதியூடாக பயணம், அதாவது முல்லைத்தீவு பரந்தன் வீதியூடான பயணம் கண்டாவளை பகுதி வரை மட்டுப்படுத்தப்பட்டு இருக்கிறது. இரண்டு பாலங்கள் முழுமையாக நீரிலே மூழ்கி இருக்கின்றது. முல்லைத்தீவு நோக்கி முல்லைத்தீவு பரந்தன் வீதியூடான பயணம் கண்டாவளை வரைதான் அது மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. இரண்டு பாலங்கள் முற்றுமுழுதாக நீரிலே மூழ்கி இருக்கிறது என்றும் போலீசார் அங்கே வரவழைக்கப்பட்டு அவர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். முல்லைத்தீவு நோக்கி யாரும் பயணிக்க முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் ஆனையிறவு ஏனையின் வரையான உப்பளத்தை அண்டிய பகுதிகள் நீரிலே முற்றுமுழுதாக மூழ்கி இருக்கின்றன.
காலை ஒன்பது மணி நிலவரப்படி இரணைமடு இரணைமடுவு இரணைமடுவிலிருந்து நீர்வரவு அதிகரித்து காணப்படுகின்றமையால் நீர்மட்டம் இன்னும் அதிகரிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஏனையின் வீதியூடான போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வட்டுவாகல் பாலம் முழுமையாக நீரிலே மூழ்கி இருக்கின்றது. இதனால் ஏ முப்பத்தைந்து வீதி வட்டுவாகல் பாலத்துடன் போக்குவரத்து தடைப்பட்டு இருக்கிறது. புதுக்குடியிருப்பிலிருந்து கேப்பாப்புல ஊடாக முல்லைத்தீவு செல்லும் பாதையும் முற்றுமுழுதாக தடைப்பட்டிருக்கிறது. அத்தியாவசிய சேவை மற்றும் உடனடி உதவிகளை பெற முடியாதவாறு முல்லைத்தீவு மக்கள் இடர்களை எதிர்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மன்னார் யாழ்ப்பாணம் வரை செல்லும் வீதி முற்றுமுழுதாக வெள்ளத்திலே மூழ்கியிருக்கிறது. பயணங்களை தவிர்க்குமாறும் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் கேட்டிருக்கிறது. மல்வத்து ஓயாவின் ஆறு மல்வத்து ஓயாவின் ஆற்று வெள்ளம் மன்னார் மாவட்டத்தின் அநேக இடங்களில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருப்பதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் மாவட்ட உதவி பணிப்பாளர் திலீபன் தெரிவித்திருக்கிறார். அதற்கு அமைவாக ஏ முப்பத்தி ரெண்டு வீதி மன்னார் தொடக்கம் யாழ்ப்பாணம் வரை செல்லும் வீதி முற்றுமுழுதாக வெள்ளத்திலே மூழ்கி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முருங்கன் வீதி ஆத்திமுறிப்பு முருங்கன் பிரதான வீதி பொற்கேணி வேப்பங்குளம் நீரில் மூழ்கி இருக்கிறது. இரணைமடு பகுதியில் பதினான்கு வான்கதவுகளும் திறக்கப்பட்டு குளத்தை அண்டிய கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவின் செயலாளர் பிரிவில் உள்ள ஐயன் கோவிலடி, முரசுமோட்டை, கண்டாவளை, ஊரியான், பனிக்கன், தட்டுவான்கொட்டி மற்றும் கனகராயன் ஆற்றின் தாழ்வு பகுதிகளில் உள்ள மக்கள் நிலைமையை கவனத்தில் கொண்டு பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் பணிக்கப்பட்டிருக்கிறார்கள். வட்டக்கச்சி கிளிநொச்சியில் வட்டக்கச்சி கிளிநொச்சி பாதை முற்றுமுழுதாக மூடப்பட்டு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இப்பொழுது வடக்கு பகுதியின் நிலவரமாக இருக்கிறது. வடக்கு பகுதியிலே பாரிய அனர்த்தம் ஏற்பட்டிருக்கிறது. இப்பொழுது உதவிகளுக்கு பல உதவிகள் அங்கே வந்து சேர்ந்த வண்ணம் இருப்பதாகவும் மீட்பு நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. களனி கங்கை என்ற நீர்மட்டமும் இப்ப உயர்ச்சி அடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏற்பட்ட ஒரு வெள்ளப்பெருக்கு மாதிரியான ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம் என்கின்ற ஒரு நிலைமை இப்பொழுது உருவாகி இருக்கிறது. யாரும் எதிர்பார்க்காத விதத்தில் ஏற்பட்ட இந்த வெள்ள அனர்த்தம் காரணமாக பல்வேறுபட்ட பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் பலருக்கு ஞாபகம் இருக்கலாம், முன்னர் தமிழீழ விடுதலை புலிகள் இருந்த காலத்திலே சுனாமி கட்டமைப்பு என்று சொல்லி ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அரசாங்கத்தின் எந்தவித உதவிகளையும் எதிர்பார்க்காமல் அந்த கட்டமைப்பு மக்களுக்கான சேவைகளை பல்வேறுபட்ட திட்டங்களை முன்னெடுத்து அந்த காலத்தில் இருந்த நிர்வாகங்களை வைத்துக்கொண்டு எவ்வாறு மக்களை பாதுகாத்தார்கள் என்பது பலருக்கு தெரிந்த விடயமாக இருந்திருக்கின்ற இந்த வேளையில் இவ்வாறு ஏற்பட்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் பல்வேறுபட்ட குளறுபடிகள் ஏற்படுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி மாவட்டத்தின் இரணைமடு குளமும் உடைப்பெடுப்பதற்குரிய சாத்தியக்கூறு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பிரதேசத்திலிருந்து மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் பணிப்புரைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. கிளிநொச்சி பகுதியில் இருக்கின்ற கிராம சபையாளரால் அவர்களுக்கு சமைத்த உணவுகள் வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. அதே வேளையில் என்னவென்று சொன்னால், இந்த மழை இப்பொழுது குறைந்திருக்கின்றது. ஆனாலும் வெள்ளம் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள், நீரினால் வரக்கூடிய பாதிப்புகள் இன்னமும் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட காட்டு விலங்குகள் பல பாதிப்பு அடைந்திருப்பதாகவும் அவை ஊர் நோக்கி விரைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவை மக்கள் வாழ்கின்ற பிரதேசங்களுக்குள் ஊடுருவி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை பெரும்பாலான பாதிப்புகளை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்த போகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இந்த நீர்நிலைகளால் ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறுபட்ட பாதிப்புகள், தொற்று நோய்கள் வருவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவைகள் தொடர்பாக இப்பொழுது ஆலோசனைகள் இடம்பெற்று வருகின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. முல்லைத்தீவுக்கும் வெளியிடங்களுக்குமான தொடர்பு முற்றுமுழுதாக துண்டிக்கப்பட்டிருப்பதாகவும் அங்கிருக்கின்ற இளைஞர்கள் படகுகள் மூலம் மக்களை காப்பாற்றி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சியிலே இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது குடும்பங்கள் பாதிப்படைந்திருக்கிறார்கள் என்றும் ஒன்பதினாயிரம் பேர் பாதிப்படைந்து இருக்கிறார்கள் என்றும் அறுநூற்றி ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேர் இருபத்தி ஒரு இடத்தங்கள் முகாமிலே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் கிளிநொச்சி ஜிஏ அவர்கள் தகவல் தெரிவித்திருக்கிறார். எங்கே என்ன இழப்பு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது தொடர்பான முழுமையான விவரங்களை பெற முடியாமல் இருக்கிறது. பிரதமர் கர்னியும் சில இடங்களுக்கு நேரடியாக சென்று அங்கே என்னென்ன விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றன என்பது தொடர்பாக ஆராய்ந்து வருகிறார். அதே வேளையில் ஜனாதிபதி விமானப்படையின் உதவியோடு விமானப்படையால் மேற்கொள்ளப்படுகின்ற உதவி திட்டங்களை விமானப்படையின் தலைமையகத்துக்கு சென்று பார்வையிட்டு வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. எல்லாரும், நாட்டு மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு உதவிகள் வழங்கப்பட வேண்டும் என்பதாக ஜனாதிபதி இப்பொழுது வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. இந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த அபாயங்கள், இந்த அபாயங்களிலிருந்து மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என எல்லோரும் இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொள்வோம் என்று கேட்டுக்கொண்டு மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். யாரும் அத்தியாவசியமான தேவைகளுக்கு மட்டுமே வெளியில் வாருங்கள் என்று தெரிவித்து உங்கள் பாதுகாப்பை நீங்களே உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.